நேயர்களே, தற்போது கிடைத்த விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஈரான் மீது இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பதற்றமான சூழல், அதனைத் தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலை தாக்குமா, இஸ்ரேல் மீது எப்போது ஈரானினுடைய தாக்குதல் ஆரம்பிக்கிறது, அல்லது தாக்குதலை அது நடாத்துகிறது, அல்லது தாக்குதலை எப்போது அது ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு உலகமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய பதிலடி எப்போது கொடுக்கப்படும், இதெல்லாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் யாருமே எதிர்பாராத மற்றொரு தகவலாக இந்த விசேட செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் பாகிஸ்தான் இராணுவம் தன் வசம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நடுத்தர, குறுந்தூர மற்றும் நெடுந்தர ஏவுகணைகளில் மிக பிரபல்யமாக பேசப்படுகின்ற ஒரு ஏவுகணையை ஈரான் இராணுவத்திற்கு அல்லது ஈரான் பாதுகாப்பு படைகளுக்கு அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான போரிலே அதாவது உபயோகிப்பதற்காக வேண்டி இப்போது ஈரானுக்கு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒரு தகவலாக இப்போது இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் இராணுவம் 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து அறிமுகப்படுத்திய ஒரு மிக முக்கியமான ஏவுகணை அதுதான் ஷஹீன் 3 என்று சொல்லக்கூடிய மத்திய தர ஏவுகணை. இந்த ஏவுகணையை தான் இப்போது ஈரானுக்கு வழங்க இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே ஒரு தாக்குதல் ஆரம்பித்தால், ஈரான் இஸ்ரேலை பதிலுக்கு தாக்குவதற்கு ஆரம்பித்து அது சற்று பதற்றமான சூழலை ஏற்படுத்திவிட்டால் பாகிஸ்தான் தன்னுடைய இந்த ஏவுகணையை ஈரானுக்கு வழங்க இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஷஹீன் 3 என்று சொல்லக்கூடிய இந்த ஷஹீன் 3 ஏவுகணையினுடைய முக்கியமான அம்சங்கள் பற்றி பார்த்தோம் என்றால், இது 2016ஆம் ஆண்டு தான் முதல் முதலாக பாகிஸ்தான் இராணுவத்தினரினுடைய அணிவகுப்பின் போது காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் மிக முக்கியமாக 2750 கிலோமீட்டர்கள் வரை, சுமார் 1750 மைல்களுக்கும் மேல் சென்று தாக்க வல்லமை கொண்ட ஒரு ஏவுகணையாக கருதப்படுகிறது. இது 50 கிலோவுக்கும் மேற்பட்ட வெடிப்பொருட்களை சுமந்து செல்லக்கூடிய அல்லது கொண்டு செல்லக்கூடிய சக்தியை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிலே மிக முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருப்பது இதனுடைய அதாவது கொள்கலன், அதாவது இது கொண்டு செல்லக்கூடிய திறன், அல்லது இந்த ஏவுகணை தாங்கிச் செல்லக்கூடிய விடயங்கள். இதிலே சாதாரண வெடிபொருட்களை கொண்டு செல்லவும் முடியும், அணு வெடிபொருட்களை, அணு ஆயுதங்களை அல்லது அணுகுண்டுகளை சுமந்து செல்லவும் அல்லது கொண்டு செல்லவும் முடியும் என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவே இந்த ஏவுகணை இப்போது ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட அணு சக்தி பரீட்சிப்பு நடந்திருக்கிறது. அணு ஆயுதத்தோடு தொடர்பான மூலோபாய பொருட்கள் அவர்களிடம் இருக்கின்றன. வெடிப்பொருட்களாக அவற்றை கொண்டு சென்று அவற்றை அடுத்த கட்ட நகர்வுகளிலே பரிசோதித்து அவர்களுக்கு ஆயுதங்களாக மாற்றிக்கொள்வதற்கு அவ்வளவு காலம் எடுக்காது. ஆனால் இப்போதைய நிலையிலே ஈரானுக்கு இந்த ஆயுத உதவியை பாகிஸ்தான் செய்ய முன்வந்திருப்பது என்பது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சில காலங்களுக்கு முன்னர் பாகிஸ்தான் ஈரான் இடையே கூட ஒரு பதற்ற நிலை நிலவியது. இரு தரப்பும் பரஸ்பர தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. ஆனால் இப்போது பொது எதிரி என்று வந்துவிட்டால் தமக்கிடையில் உள்ள பிரச்சனைகளை ஒரு புறம் மறந்துவிட்டு அல்லது பின்தள்ளிவிட்டு எமது சண்டையை அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம். இப்போது தேவை பொது எதிரி. பொது எதிரியை அடித்து ஒழிப்பது. பொது எதிரி யார்? அதுதான் இஸ்ரேல். பாகிஸ்தான் ஈரான் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏராளம் இருக்கின்றன. ஆனால் இப்போதைய பொது எதிரி இஸ்ரேல். பொது எதிரியை தாக்கி அழித்துவிட்டு பொது எதிரி அழிந்த பிறகு நாங்கள் அடித்துக் கொள்வோம் என்பதை போல இருக்கிறது அவர்களுடைய செயற்பாடு. ஆகவே பாகிஸ்தான் இந்த உதவியை வழங்கினால், இது தொடர்பிலே அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையிலே இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பினை வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளரிடம் ஊடகவியலாளர்கள் கேட்கிறார்கள். அதன் போது அவர் தெரிவிக்கிறார், நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக அறிவித்து விட்டோம், நாங்கள் இஸ்ரேலை பாதுகாப்போம். ஆனால் சர்வதேச பூகோளமயமாக்கலின் ஊடான ஒரு யுத்தமாக இது மாறுகின்ற பட்சத்திலே, இதற்கு பிற நாடுகள் பிற நாடுகளுக்கு உதவுகின்ற பட்சத்தில் ஈரானிடம் நாங்கள் ஒரே ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம். அதாவது இந்த தாக்குதலினுடைய பாரதூரம் மாறிவிட்டால் அதற்கு பொறுப்பு நாங்கள் அல்ல என்ற ஒரு கருத்தை அமெரிக்கா கூறியிருக்கிறது. ஆனால் ஈரான் யாரையும் வழியே சென்று தாக்கவில்லை. ஈரானினுடைய அதிகாரபூர்வ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் வந்து அல்லது தொலைவில் இருந்து அல்லது ஏதோ ஒரு இடத்திலிருந்து தன் நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ராஜதந்திரியை தன்னுடைய பிரதேசத்திலே தாக்குவது என்பது ஈரானினுடைய சுயாதிக்கத்திற்கு கேள்விக்குறி ஏற்படுத்துகின்ற செயல். எனவே தான் ஈரான் அதற்கு பதில் தாக்குதல் நடாத்த இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆகவே ஈரான் யாரையும் சென்று கதவை தட்டி வாருங்கள் சண்டைக்கு என்று அழைக்கவில்லை. சண்டைக்கு வந்த பிறகுதான் பதிலுக்கு செல்கிறது. எனவே அதற்கான உரிமை ஈரானுக்கு இருக்கிறது. ஒருவர் அடித்தால் ஏன் அடித்தீர்கள் என்று கேட்பதற்கான உரிமை அடி வாங்கியவருக்கு இருக்கிறது. அது தாக்குதலாகவும் இருக்கலாம் அல்லது அஹிம்சை வழியிலும் இருக்கலாம். எதனை வழியாக தீர்மானிப்பது என்பது எதிரியின் குணாதிசயத்தை பொறுத்தது. எனவே ஈரான் இப்போது அவர்கள் மீது தாக்குதல் நடாத்துவது என்பது அமெரிக்காவுக்கு பிரச்சனையாக மாறுகிறது என்றால், இஸ்ரேல் ஈரானை தாக்கியது ஏன் அமெரிக்காவுக்கு பிரச்சனையாகவில்லை? இது பெரிய கேள்விகள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.